சென்னை நகரத்தில் வசிக்கும் அபிநயா ஒரு தனி மனிதி. பி ஏ ஆங்கில இலக்கியம் படித்து முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறாள். அவளது வாழ்க்கை சுமாராகவே ஓடிக்கொண்டிருந்தது. நண்பர்களும் இருந்தார்கள். ஆனால் காதல் என்ற வார்த்தையை அவள் இன்னும் உணரவில்லை. ஒரு நாள் ஃபேஸ்புக்ல அவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்தது, அருண் என்பவரிடமிருந்து. டிஸ்ப்ளே பிக்சரில் stylish hair style, Singapore background. பரஸ்பரம் ஐந்து பேர். அவள் எக்ஸப்ட் செய்தாள். அதற்குப் பிறகு ஆரம்பமானது ஒரு மெசேஜ். ஹை அபி, நம்ம இரண்டு பேரும் லயோலா கல்லூரியின் பழக்கலாப்பாளர்தானே? அந்த வார்த்தைகள் அவளுக்கு நெருக்கமாகத் தோன்றின. மெசேஜ் சத் எல் உரையாடல்கள் ஆரம்பமானது. தினசரி பேசுவதும், மீம்கள் அனுப்புவதும், ஃபனி வாய்ஸ் நோட்ஸ் அனுப்புவதும் ஒரு புது வேர்ல்ட் போல இருந்தது. நீ பேசும்போது எனக்கு ஒரு பீஸ் கிடைக்குது அபி. அந்த வார்த்தைக்கு அவள் மனதில் சிலிர்ப்பு ஏற்பட்டது. நீ எப்போ பார்த்தாலும் நான் புன்னகையில் இருப்பேன். அவளும் மெதுவாக அந்த பாசத்திற்கு அடிமையாய் போனாள். ஒரு நாள் அருண் அவளிடம் காதலை கூறினான். நீ என் ஃபியூச்சர் வைஃப் போலவே தோணரே. அவளும் சில நாட்கள் யோசித்த பிறகு ஒத்துக்கொண்டாள். அப்போதே ஆரம்பமானது ஒரு கனவான பயணம். இருவரும் வீடியோ காலில் பேசுவது, இரவு முழுக்க லவ் சாங்ஸ் பகிர்ந்து நெகிழ்வது, இன்ஸ்டாகிராம்ல கேப்ஷன்களுடன் கப்புள் கோல்ஸ் போடுவது. அருண் சொன்னான், நம்ம காதலை நான் வீட்டில் சொல்லிட்டேன். அவங்க ஓகே சொன்னாங்க. அவள் ஆனந்தத்தில் வானில் பறந்தாள். நம்ம குடும்பமும் கல்யாணத்துக்குப் பின்னால இருக்கணும் என்ற ஆசையில் அவளும் அவளது அம்மாவிடம் சொன்னாள். அம்மா கொஞ்சம் சந்தேகத்துடன் இருந்தாலும் மகளின் மகிழ்ச்சிக்காக சம்மதித்து விட்டார். திருப்புமுனை. ஒரு நாள் அருணின் மெசேஜ் ஸ்டைல் திடீரென மாறியது. சீன்லேயே விட்டுவிடுவான். கால் அட்டெண்ட் பண்ண மாட்டான். பிஸி டா, மீட்டிங் டா என்ற பதில்கள். அவள் குழப்பத்தில் விழுந்தாள். அந்த நேரத்தில் ஒரு பெரிய ஷாக். அவளது தோழி அனுப்பிய ஒரு screenshot. Arun is in a relationship with Swathi என்ற ஃபேஸ்புக் அப்டேட். அவள் அவன் இன்பாக்ஸில் நீங்க யாரு என கேட்டபோது அவன் பதில், ஆபி, நான் உன்னை ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு தான் பார்த்தேன். உனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும் போல. அவள் கை நனைய துடைத்து வைக்காமல் முகம் பனிக்கட்டியாகி போனது. அப்போ அந்த ஆறு மாத காதல் அது எல்லாம் ஜஸ்ட் டைம் பாஸ் அபி. நீயும் உன் இமேஜினேஷனும் தான் அந்த லவ் கிரியேட் பண்ணது. அவள் போன் கையை விட்டு போனது. நெஞ்சம் உடைந்தது. அவன் அந்த ஆறு மாதமும் ஆக்டட் லைக் he cared. ஆனால் உண்மையில் அவளது உணர்வுகளை விளையாட்டாகவே பார்த்தான்.
முடிவு: அவள் மூன்று மாதங்கள் டிப்ரெஷன்ல இருந்தாள். வேலைக்கும் போகவில்லை. உணவுக்கே விருப்பமில்லை. ஒருநாள் அவளது அம்மா அருகில் வந்து பேசினார். மகளே, உண்மையான காதல் எதிர்பாராமல் வரும். ஆனால் பாசத்துடன் வரும். உன் கண்ணீரை யாரும் மதிக்கவில்லை என்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் இடம் பெறவே இல்லை. அந்த வார்த்தைகள் மனதில் பதிந்தன. அபிநயா மெதுவாக எழுந்தாள். புத்தகம் படிக்க ஆரம்பித்தாள். அவளது ஃபேக் லவ் எக்ஸ்பீரியன்ஸை மற்ற பெண்களுடன் பகிர்ந்து அவர்களை விழிப்புணர்வு செய்ய ஆரம்பித்தாள். அந்த பையன் ஒரு சுயநலமற்ற உண்மையான பையன். அவன் இன்னும் காதல் சொல்கின்ற வரை வந்துவிடவில்லை. ஆனால் இப்போ அவளுக்கு தெரியுது, ஃபேக் லவ் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு ஆரம்பம். உண்மை காதலுக்கு வழிகாட்டும் வெளிச்சம். கதையின் முடிவு: அவளது வாழ்க்கையை மோசமான காதலால் அல்ல, அதனை மீறிய தைரியத்தால் வரையறுக்கிறாள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.